நெற்றி வகுடில் குங்குமம் வைக்கும் பெண்களே, நீங்க என்ன குங்குமம் வைக்கிறீங்க? அதனால் கூட முடி கொட்டுமாம். இனிமேல் அசால்ட்டா இருக்காதீங்க. இந்தியாவின் பாரம்பரியத்தில் குங்குமம் பெண்களின் அன்றாட வாழ்வில் மிகவும் முக்கிய இடம் பெற்றுள்ளது. முக்தி, திருமண வரம், சக்தி, மன அமைதி ஆகியவற்றின் அடையாளமாக கருதப்படும் குங்குமம் இரண்டு விதங்களில் பொதுவாக தயாரிக்கப்படுகிறது. ஒரிஜினல் குங்குமம் மற்றும் மூலிகை குங்குமம். சேவியாவின் செடியின் வில்லைகளில் இருந்து எடுக்கப்படும் இயற்கை பொருட்களால் தயாரிக்கப்படும் ஒரிஜினல் குங்குமம் பாரம்பரிய முறைப்படி மிக சுத்தமாக உருவாக்கப்படுகிறது. இது எந்தவித தீங்கையும் ஏற்படுத்துவதில்லை. சமய வழிபாடு, வீட்டு பூஜை, திருமண நிகழ்ச்சிகள் போன்ற சடங்குகளில் இந்த வகை குங்குமம் மிகவும் பரவலாக பயன்படுத்தப்படுகிறது. இது பெண்களின் நலத்தையும் பாதுகாப்பையும் உறுதி செய்கிறது என்பதில் மக்கள் நம்பிக்கை காட்டுகின்றனர். மூலிகை குங்குமம் என்பது பெரும்பாலும் வீட்டிலேயே தயாரிக்கப்பட்டு பயன்படுத்தப்படும் வகையாகும். இதில் இயற்கை மூலிகைகள் கலந்து தயாரிக்கப்படுவதால் இது பாதுகாப்பானதாகும். பல வீடுகளில் இதை வீட்டிலேயே தயாரித்து பூஜைகளுக்கு பயன்படுத்தும் பழக்கம் உண்டு. இது எந்த வகையான ஓவியமான அல்லது தீங்கும் ஏற்படுத்தாது என கூறப்படுகிறது. இப்போது சில இடங்களில் குங்குமத்தில் ரசாயன கலவைகள் கலந்து தயாரிக்கப்படுவதால் பெண்களின் தலைமுடி, தோல், சருமத்திற்கு பாதிப்புகள் ஏற்படுகின்றன. குறிப்பாக சல்பேட், பாதரசம், சாயம் போன்ற ரசாயனங்கள் கலக்கப்படும் போது இது தலைமுடி விழும், தோல் அரிப்பு மற்றும் ஒவ்வாமை போன்ற பிரச்சனைகளை உருவாக்குகிறது. இதைத் தொடர்ந்து மஞ்சள் போன்ற இயற்கை பொருட்களை கலந்து தயாரிக்கும் முறையை மக்கள் ஏற்றுக்கொள்ள தொடங்கியுள்ளனர். இப்போதெல்லாம் ரசாயனம் கலந்த குங்குமம் முடியில் ஒட்டிய போது அது முடி விழும் பிரச்சனையை ஏற்படுத்துகிறது. அதே போல முகப்பரப்பின்படி பிடிக்கும் பிரச்சனையும் ஏற்படுகிறது. தொடர்ந்து பயன்படுத்துவதன் மூலம் முடி கொட்டுவதோடு மட்டுமல்லாமல் வழுக்கையும் வரக்கூட வாய்ப்பிருக்கு. இதை தவிர்க்க இயற்கை மூலிகைகள், மஞ்சள் போன்ற இயற்கையான மூலப்பொருட்களை பயன்படுத்தி வீட்டிலேயே தயாரித்துக் கொள்ளலாம். குங்குமம் மத நம்பிக்கையில் நல்ல அதிர்ஷ்டமும் மற்றும் மங்களகரமான அறிகுறியாகவும் பார்க்கப்படுகிறது. திருமணமான பெண்கள் தினசரி குங்குமத்தை அணிவது குடும்ப நலனுக்கான அடையாளமாகும். குறிப்பாக செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் புதிய குங்குமம் பூசுவது மகளிருக்கு சிறப்பு அதிர்ஷ்டம் தரும் என நம்பப்படுகிறது. பெரும்பாலான குடும்பங்களில் வீட்டில் மஞ்சள் பொடி, சிறிது வேப்பிலை அல்லது வேறு மூலிகைகள் கலந்து மூலிகை குங்குமம் தயாரிக்கப்படுகிறது. இது பாதுகாப்பானதாகவும் நல்ல வாசனை கொண்டதாகவும் இருப்பதால் அதிகமாக பயன்படுத்தப்படுகிறது. குங்குமம் என்பது பெண்களின் பாரம்பரியத்தில் அழகு, மத நம்பிக்கை மற்றும் பாதுகாப்பின் அடையாளமாகவே பார்க்கப்படுகிறது. ஒரிஜினல் குங்குமமும் மூலிகை குங்குமமும் ஒவ்வொன்றுக்கும் தனித்துவமான நன்மைகள் உள்ளன. ஆனால் ரசாயனம் கலந்த குங்குமத்தை தவிர்த்து இயற்கையாக தயாரித்த குங்குமத்தை பயன்படுத்துவது பெண்களின் நலனுக்கான சிறந்த வழியாகும். இதனால் பாரம்பரியத்தை பாதுகாத்து பெண்களின் நலம் உறுதியாகும்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail 24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.